இன்னும் சில நாட்களில் இரண்டு மிக மிக முக்கியமான திரைப்படங்கள் தமிழில் வெளிவர காத்திருக்கின்றன. ஒன்று விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் திரைப்படம். அவரது கடைசி திரைப்படம் இதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இது முக்கிய ஒரு பேசுபொருளாக உருவாகி இருக்கிறது. அதை போல சிவகார்த்திகேயன் அவர்களுடைய பராசக்தி திரைப்படம். இந்த இரண்டு திரைப்படங்களும் கனமான அரசியல் கணக்குகளோடு அந்த குறிக்கோளுடன் வந்து அதை நிவர்த்தி செய்யுமா? ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை இவை பெறுமா? என்ன நடந்து கொண்டிருக்கிறது பார்ப்போம். இரண்டு திரைப்படங்கள், அதுல ஜனநாயகன் திரைப்படம் விஜய் அவர்களுடைய கடைசி திரைப்படம் என்று சொல்லப்படுகிறது. ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய வெற்றி விஜய் அவர்களுக்கு மிக மிக முக்கியமானது. என்னன்னா, விஜய் அவர்கள் அரசியல் களத்திற்கு வந்து கடைசி படமாக இந்த படம் இருக்க போகிறது. விஜய் அவர்கள் கட்டி உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த பிம்பம், அவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பிரகாசம் இருக்குல்ல, அது திரைப்படம் மூலமாக உருவாக்கப்பட்டது. மற்ற தலைவர்கள் போல அரசியல் களத்துல இறங்கி நின்னோம் இல்லைன்னா சமூக செயல்பாடுகள் மூலமாக உருவானதோ இல்லை. சில ஆண்டுகளாக அவர் வந்து பள்ளி தேர்வு எழுதி வெற்றி பெறக்கூடிய மாவட்ட அளவிலான முதல் இரண்டாவது இடங்களுக்கு வரக்கூடிய மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்குறாரு. அந்த வகையில மாணவர்கள் மத்தியில் அவர் இப்போதைக்கு பிரபலமாக இருக்கிறார். அதை தாண்டி அரசியல் களத்துல இன்னுமே வலிமையாக அவர் இறங்கி நின்று எந்த வேலையும் செய்யவில்லை. விமர்சனம் உட்பட எந்த நடவடிக்கைகளையும் அவர் மேற்கொள்ளவில்லை. இந்த ஒன்றரை ஆண்டு காலத்துல சில கூட்டங்களை மட்டும்தான் அவர் வந்து நடத்தியிருக்கிறாரு, ஒன்றிரண்டு போராட்டங்கள். அதுக்குள்ளால நம்ம போக வேண்டாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக சட்டசபை தேர்தல், இந்த தேர்தலில் எப்படியாவது அவரை நிலைநிறுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி தான் தமிழகத்தினுடைய முதல்வர் ஆவார் அப்படின்னு சொல்லி ரசிகர்களும் அவருடைய தொண்டர்கள் வந்து குதூகாலித்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த நேரத்துல இந்த திரைப்படத்தினுடைய வெற்றி மிக மிக முக்கியமானது. இந்த திரைப்படத்தினுடைய வெற்றி மூலமாக அவருடைய பிம்பம் உடையாம பாதுகாக்கணும். அந்த பிம்பத்தை உடையாம பாதுகாக்கிறதுக்கு மூலமாக இன்னும் சில வாக்குகளை அவர் கூடுதலாக பெற முடியும். ஏன்னா இது மூலமாக உருவாக்கப்பட்டது தானே. களத்துல கருத்தியல் ரீதியாகவோ அரசியல் பிரச்சனைகளை முன்வைத்தோ இதுவரைக்கும் அவர் இயங்கவில்லை. அதனால தான் நான் இந்த விஷயத்தை இன்னும் தெளிவாக உறுதியாக சொல்லி கொண்டிருக்கிறேன். ஒருவேளை இந்த படம் தோல்வி அடைஞ்சா நிச்சயமாக அவருக்கு அரசியல் களத்தில் அது வந்து மைனஸாக அமையும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை, என்னுடைய பார்வையாக அது இருக்கிறது. இன்னும் களத்தில் அவர் எப்படி துணிந்து வந்து இந்த பிரச்சாரங்களை பண்ண போறாரு, அரசியல் எதிர்வினைகளை எப்படி வைக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு. இருந்த போதிலும் இந்த வெற்றி அவருக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த நேரத்தில் தான் இந்த திரைப்படத்தினுடைய சென்சார் இன்னுமே முடியல. ஏற்கனவே டிசம்பர் மாதத்தில் சென்சாருக்கு கொடுத்தப்போ சில காட்சிகளை வந்து நீங்கள் நீக்குங்க, சில இடங்களில் வந்து மியூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் சொன்ன பிறகு அந்த இதெல்லாமே சரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கொடுத்த பிறகும் இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. ஒன்பதாம் தேதி திரைப்படம் வெளிவரணும், அதற்கான ஏற்பாடுகளை செய்யணும். இந்த நேரத்தில் இது மிகப்பெரிய நெருக்கடியாக ஜனநாயகன் திரைப்படக் குழுவிற்கு உருவாகி இருக்கிறது. தவெக கட்சியினுடைய நிர்மல்குமார் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறார். இப்ப தவெக கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இந்த திரைப்படத்தை பற்றி தான் பேசுறாங்க, அரசியல் பற்றி பேசலை. இப்போ செங்கோட்டையன் வந்து ட்ரெய்லர் பார்த்தேன், வெகு சிறப்பாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறார். அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இந்த வேலை இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்கு. இந்த இது கடைசி திரைப்படம், இந்த பிம்பத்தை உருவாக்குறதுல எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு, பங்கு இருக்கு அப்படிங்கிறத இவர்கள் காட்டி கொண்டிருக்கிறார்கள் போல் இருக்கு. அவர் என்ன வெளியிட்டிருக்கிறார்னு சொன்னா, ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய சென்சார் சான்றிதழ் தாமதமாவதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இந்த தாமதத்திற்கு யார் காரணம்? தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க சில கூட்டமும் வரலாம், ஆனால் தடைகளை தகர்த்து வெற்றி வாகை சூடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இப்போ இந்த தடைக்கு பின்னால் இருக்கிறது யாரு? மத்திய அரசாங்கத்தினுடைய சென்சார் போர்டு. அவர்கள் தான் இதை வந்து பார்க்கறது. இந்த இடத்த கட் பண்ணணும், இதை நீக்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் அவர்கள் தான். அப்போ இந்த ட்ரெய்லர் காட்சியில் நம்ம பார்த்தா தெரியும், ஒரு பெரிய ஹாலில் வந்து அரசியல்வாதிகளை எல்லாம் தூக்கி போட்டு விஜய் அவர்கள் எம்ஜிஆர் மாதிரி சாட்டை எடுத்து விளாசுறது ஒரு காட்சியாக இருக்கு. இன்னும் திரைப்படத்தை பார்க்கும்போது தான் தெரியும் அதில் எந்தெந்த வசனங்கள் வருது, என்ன இதுகள் வருதுன்னு சொல்லி. நிச்சயமாக அரசியல் நெடி அதிகமாக இந்த திரைப்படத்தில் இருக்கும். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வாரதுனால தமிழக அரசை எதிர்த்தும் மத்திய அரசாங்கம் அப்படின்னு வந்து சொல்ல வேண்டாம். ஏன்னா மத்திய அரசாங்கத்தை அவர் எதிர்க்க மாட்டார், பாஜகவை எதிர்த்து பேச மாட்டார், பாஜகவனும் பேச மாட்டார், எலெக்ஷன் கமிஷனும் பேச மாட்டார், அமித்ஷா மோடி அப்படின்னு பேச மாட்டார். ஆனால் தமிழகத்தில் தான் அவர் ஸ்டாலின் அங்கிள்னு பேசுவார், அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவார். சரி, அப்போ இந்த அரசியல் காட்சிகள் இருக்கிறதுனால இப்படி ஒரு சிக்கல் இந்த திரைப்படத்திற்கு உருவாகி இருக்கிறதா, அதனால காலதாமதமாக இருக்கிறதா? ஏன்னா நிச்சயமாக தமிழக அரசுக்கும் அதுக்கும் வந்து தொடர்பில்லை. ஆனால் இவர்கள் வந்து சொல்லுவாங்க, தமிழக அரசு தான் ஜனநாயகன் திரைப்படம் சென்சார் முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம், சர்டிபிகேட் வழங்காமல் இருக்கிறதுக்கு மு க ஸ்டாலின் திமுக அரசு தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடும். அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருக்கிறது.
சரி, இன்னொரு பக்கம் பராசக்தி திரைப்படம் எந்த அளவில் மிக மிக முக்கியமானது. ஒரு பக்கம் விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் திரைப்படம், அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையில் இந்த திரைப்படங்கள் வந்து அதைத்தான் நமக்கு வெளிப்படுத்து. அது வந்து விஜய் அவர்களுடைய திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்தளவில் அது டிஎம்கேவுடைய திரைப்படம். இதனுடைய தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன். அது மட்டுமல்ல, பராசக்தி திரைப்படத்தில் தான் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வசனம் எழுதுகிறார். அது பயங்கரமாக ஓடி பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம். இன்னைக்கும் அது கொண்டாடப்பட வேண்டிய ஒரு திரைப்படமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே பேரில் இந்த திரைப்படம் வருது. அது மட்டுமல்ல, இந்த திரைப்படத்தினுடைய கதையம்சம் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஐந்து காலகட்டங்களில் தமிழகத்தில் நெருப்பாக பற்றி எரிந்த மொழிப்போர். அந்த மொழிப்போரில் மாணவர்கள் எப்படி கலந்து கொண்டார்கள், எந்த மாதிரி இந்த போராட்டங்களை முன்னெடுத்தார்கள், அதில் ஏற்பட்ட உயிர் பலிகள், உயிர் தியாகங்கள், அதன் மூலமாக கட்டி எழுப்பப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி அந்த கதை போகலாம். அந்த போராட்ட களத்தில் இருந்து வேலை செய்த இரண்டு நபர்களுடைய கதையாகத்தான் அந்த கதை உருவாகி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. திரைப்படம் வந்தாதான் தெரியும் அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆகவே இந்த எலெக்ஷன் காலத்தில் இந்த திரைப்படம் வாரதுனால டிஎம்கேவுக்கு சார்பான இன்னொன்று டிஎம்கேயினுடைய அரசியலை, திராவிட அரசியலை பேசக்கூடிய படமாக இந்த படம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்னொன்று, மத்திய அரசாங்கம் இப்போது மும்மொழி கொள்கைன்னு இங்கே திணிப்பை தொடங்கி இருக்கு. அது மாதிரி நிதியை வந்து ஒழுங்காக கொடுக்கறதில்ல. மொழிக்கு எதிராக, இந்த கல்விக்கு எதிராக எவ்வளோ வேலைகளை மறைமுகமாகவும் நேரடியாகவும் மத்திய அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. அதனால இந்த திரைப்படம் திமுகவை பொறுத்தளவில் மிக மிக முக்கியமானது. அவர்களுடைய கொள்கையை வெளியில சொல்ற மாதிரி கூட இந்த திரைப்படம் வெளிவரும். நமக்கு பார்த்தா தான் தெரியும். நிச்சயமாக அந்த கதை அம்சத்தினுடைய ஒவ்வொரு பகுதியும் இங்கே இருக்கக்கூடியவர்களை கனெக்ட் பண்ணும். இதற்கு முன்னால் இருந்த அந்த திராவிட அரசியல், அந்த வரலாறு, தமிழகத்தினுடைய இனமான உணர்வு, இந்த ரீதியில் இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கும். அது தவிர்க்கவே முடியாது. அந்த வகையில் இந்த இரண்டு திரைப்படங்களும் மிக மிக முக்கியமானது. இவர்களுடைய வெற்றியும் மிக முக்கியமானது.
இது ரசிகர்களை எப்படி கவரப்போகிறது? இன்னும் நான்கு ஐந்து நாட்களுக்குள்ளால நமக்கு அந்த விடை தெரிந்துவிடும். எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த திரைப்படம் மக்களையும் ரசிகர்களையும் கவர்கிறதா? அவர்கள் நினைத்தது போல அரசியல் மைலேஜை வந்து இது அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறதா பார்ப்போம். இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.